புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்.
புதுச்சேரியில் அதிகரித்து வரக்கூடிய ரவுடிசத்துக்கு மத்தியில் தனி வீட்டில் உட்காந்துக்கிட்டு விடிய விடிய மது அருந்திய நிலைமையில முன்விரோதம் காரணமாக ரவுடிகளுக்குள்ளேயே ஏற்பட்ட மோதல்ல 3 பேர் கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்ட பரபரப்பான சம்பவத்தை இப்போ பார்க்கலாம்.
புதுச்சேரி ரெயின்போ நகர் 7வது குறுக்கு தெருவில் அங்குள்ள பாழடைந்த வீட்டில் 3 பேர் இரத்த வெள்ளத்தில் கிடப்பதாக அங்கிருந்தவர்கள் காவல்துறைக்கு தகவல் அளித்த நிலையில் காவல்துறை விரைந்து வந்து சோதனை மேற்கொண்டதில் அங்கு 2 பேர் வெட்டுக்காயங்களுடன் உயிரிழந்த நிலையிலும் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் கிடந்ததை அடுத்து படுகாயமடைந்த அவரை உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். ஆனால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஆதியும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனையடுத்து 3 பேர் கொலையான சம்பவம் தொடர்பாக சம்பவ இடத்திற்கு வந்த டிஐஜி சத்தியசுந்தரம் மற்றும் காவல்துறை அதிகாரிகள், மோப்ப நாய்கள், தடயவியல் ஆய்வாளர்கள் சோதனை மேற்கொண்டனர்.
இல்லை, 2 பேரும் மர்டர் ஆகியிருக்காங்க. ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டு இருக்கோம். மற்ற டீமெல்லாம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிசிடிவி செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒன்றும் தெரியலை.
இல்லை சார், இல்லை இன்னொரு ஆள் ஜிஹெச்சில் இருக்காங்க சார்.
ஆமாம் ஆமாம், பார்ப்போம். அவரும் பேச முடியாமல் தான் இருக்கார்.
சீரியஸாக இருக்கார்.
ஆமாம் ஆமாம்.
நேற்று நைட் நடந்ததா சார் இது?
இல்லை, அதான் செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ப்ராபப்ளி நைட்னா.
எந்த பகுதியை சேர்ந்தவங்க சார் அவங்க?
இல்லை, அதான் வெரிஃபை பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெரிஃபை பண்ணிட்டு அப்புறம் சொல்கிறோம் உங்களுக்கு.
சார் ரவுடிங்களா சார் இறந்து போனது யார் சார்?
வெரிஃபை பண்ணிக்கிட்டு இருக்கோம். முதல்ல ஐடென்டிஃபை பண்ணுவோம், அப்புறம் தான் தெரியும். சரிங்களா? ஓகே.
பின்னர் இதுகுறித்து நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் இறந்தவர்கள் அவர்களது நண்பர்களுடன் இப்பகுதியில் அமர்ந்து இரவு முழுவதும் மது அருந்தி இருப்பதும் பின்னர் தொழில் போட்டியில் ஏற்பட்ட தகராறு காரணமாக கொலை நடந்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கொலையாளிகளை பிடிக்க 3 தனிப்படைகள் அமைத்து அவர்களை தீவிரமாக தேடி வந்த நிலையில் நேற்று நள்ளிரவு 6 பேரையும் சுற்றி வளைத்து பிடித்தனர்.
பின்னர் அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கொலை செய்யப்பட்டவர்களை கத்தி முனையில் கடத்தி சித்திரவதை செய்து கொலை செய்தது தெரியவந்தது. அதில் சம்பவத்தன்று கடற்கரை அருகே வந்த ரிஷி உள்பட 3 பேரையும் கத்தி முனையில் மிரட்டி மோட்டார் சைக்கிளில் நடுவில் அமர வைத்து கடத்தி ரெயின்போ நகர் 7வது குறுக்கு தெருவில் உள்ள பாழடைந்த கட்டடத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு அவர்களை சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக சித்திரவதை செய்து அரிவாளால் முகத்தை சிதைத்து கொலை செய்துள்ளனர் என்பது போலீசார் நடத்திய விசாரணையில் தெரியவந்துள்ளது.
வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் விருப்பமான இடம் அப்படின்னா அது யூனியன் பிரதேசமான புதுச்சேரி. அந்த புதுச்சேரியின் அழகையும் வரவேற்பையும் சீர்குலைக்கும் விதமாக சமீப நாட்களாக ரவுடிகளின் அராஜகம் அதிகமாயிட்டு வருது. அது மட்டும் இல்லை, சிறு குழந்தைகள் பாலியல் துன்புறுத்தல்களுக்கு உள்ளாக்கப்பட்டு வரதை தடுத்து பள்ளிக்கூடங்கள் குழந்தைகளின் பாதுகாப்புக்கு உறுதியளிக்கும் விதமான கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படிங்கிறதோட பாலியல் புகார்களுக்கு உள்ளாகக்கூடிய ஆசிரியர்களின் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவங்களுடைய ஆசிரியர் பணியை பறிக்கிறதோட கல்வி தகுதியையும் ரத்து செய்யணும் அப்படிங்கிறத உடனடியாக நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறதான் மக்களுடைய கோரிக்கை. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.